ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். யூடியூப் வந்து நடத்தினா நம்மளால் வந்து குடும்பத்தை பார்க்க முடியுமா முடியாதா? இந்த யூடியூப்பில் நான் கற்றுக்கிட்ட பாடம் நிறையா இருக்குது. அதை பற்றியுமே, அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து அக்கா வீட்டுக்காரு கல்யாணம் பண்ணிக்கிட்ட, அக்கா லைஃப்பை கெடுத்துட்ட, இந்த மாதிரி வந்து நிறைய மன உளைச்சல் படுத்திட்டு இருக்கீங்க. அதுக்கான பதிலுமே நான் இந்த வீடியோவில் வந்து கொடுக்க போகிறேன். ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், நான் என் கை காலை வச்சு தான் சாப்பிட்டுட்ருக்கேன். யாரையும் கஷ்டப்படுத்தி சாப்பிடவும் இல்லை, யாரையும் கஷ்டப்படுத்தவும் இல்லை. என்னால் பல பேருக்கு நன்மைகள் ஏற்படுத்திருக்குமே தவிர யாருக்கும் தீமை ஏற்பட்டிருக்காது. நீங்கள் என்னை எப்படி வேணாலும் புரிஞ்சிருக்கலாம். கூடுவாஞ்சேரியில் இருக்கும்போது இந்த பிள்ளை அழுதுகிட்டே இருந்துச்சு, ரொம்ப எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு, இன்றைக்கி அது ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதை ஏற்றுக்க முடியாமல் அந்த நிலைமையிலே இருந்தால் தான் நான் உனக்கு ஆதரவு கொடுப்பேன் அப்படின்றவங்க அதிக பேர் இருக்கீங்க. அது ஏன்றதையும் நான் கண்டிப்பாக உங்ககிட்ட கேட்டே ஆகணும். எதனாலனா அந்த மாதிரி அழுதுட்டு இருக்கும்போது ஒரு வீடியோக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் லைக்ஸ் வந்துச்சு, சரிங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நூறு லைக்கை தாண்ட மாட்டுது. அப்போ நூறு பேர் கூட இல்லையா எனக்காக? அப்போ ஐம்பதாயிரம் பேர் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கல்ல அப்படின்னு உங்ககிட்ட கேட்க தோணுது. உங்ககிட்ட இனிமேல் நான் வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நான் சொல்ல போகிறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் மட்டும் கண்டென்ட் போடுறேன், எனக்கு பிடிச்சதை நான் போடுறேன், பண்ணுறேன். ஆனால் நான் அழமாட்டேன், அதை மட்டும் சொல்லிக்கிறேன். ஏ நான் நல்லா இருக்கக்கூடாதுன்னு எனக்கு சாபம் விட்டவங்க தான் அதிகம் யூடியூப்பில். அதே போல் என்ன தேவைக்காக பயன்படுத்திட்டு தூக்கி போட்டவங்க தான் அதிகம். ஸோ இதெல்லாம் நான் நிறைய கற்றுக்கிட்டேன். ஆனால் நான் நல்லா இருக்கக்கூடாதுன்னு சொன்னவங்க இன்றைக்கி கடவுள் என்னை நல்லா தான் வச்சுருக்காரு. ஏன்னா நான் யாரையும் கஷ்டப்படுத்தலை, யாரையும் நான் ஏமாற்றலை, எந்த கெடுதலும் செய்யலை. அது ஆண்டவன் மேலேருந்து பார்த்துட்ருக்காரு. அதனால் எனக்கு நல்லதாக நடக்குது. ஆனால் சாபம் விட்டவங்களுக்கு கெடுதலாக நடந்துகிட்ருக்கு. அதை என்னால் பேரெல்லாம் சொல்லி சொல்ல முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு கெடுதல் எனக்கு பண்ணும்போதும் அவங்க வீட்டில் ஒரு கெடுதல் நடக்குது, எனக்கு அவங்க கெடுதல் பண்ணுறாங்க, கெடுதல் நடக்குது. இதெல்லாம் நான் ஏன் இந்த வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு யூடியூப் நடத்துனீங்கன்னா உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பும் தேவையில்ல அப்படின்னு நான் சொல்கிறேன். என்னோட அனுபவத்தில் எந்த ரிலேஷன்ஷிப்புமே வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். பேசுங்க, பழகுங்க, ஒரு லிமிட்டேஷனோட வச்சுக்கோங்க, சரிங்களா? அந்த லிமிட்டேஷனை தாண்டாதீங்க. உங்கள் வேலை என்னவோ அதை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. எல்லாரு கூடயும் பேசுங்க, பழகுங்க. அதுக்காக நம்ம யூடியூப் வச்சுக்கோ, ஏ நான் உன்கிட்ட பேச மாட்டேன், உங்ககிட்ட பேச மாட்டேன், அந்த மாதிரி நான் சொல்லவே இல்லை. உங்களை தேடி ஒரு ஹெல்ப்பு கேட்குறாங்க, செய்யுங்க. அந்த நிமிஷமே முடிச்சிருங்க. அடுத்த நாள் தொடர்ச்சியாக அவங்க கூட போகாதீங்க. இது நான் கற்றுக்கிட்ட பெரிய பாடம். இன்றைக்கி நான் வந்து எல்லாரையும் விட்டு விலகுனதுக்கு அப்புறமா தான் என்னால் முன்னேற முடிஞ்சிச்சு. எதனால் அப்படி பார்த்தீங்கன்னா, நான் வந்து ரொம்பலாம் பெருசாலாம் முன்னேறல ஃப்ரெண்ட்ஸ். ஓப்பனாக சொல்லட்டுமா, என்னோடய நகை எல்லாத்தையுமே நான் மூட்டேன், சரிங்களா? சம்பாரிச்சு தான் மூட்டேன். எனக்கு ப்ரொமோஷன் கிடச்சிருக்கு. நான் நிறையா பேருக்கு தெரியல, நான் யூடியூப்ன்றது என்னோடய பார்ட் டைம் ஜாப். நான் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த ஒர்க்கில் எனக்கு ப்ரொமோஷன் கிடச்சிச்சு. எனக்கு நிறைய பேர் சொன்னாங்க, உனக்கு நீ நல்லா இருக்க மாட்டே, நாசமாக போயிடுவேன், நான் உனக்காக கடவுள்கிட்ட வேண்டனேன், என்னென்னவோ.
ஆனால் எனக்கு வந்து இப்போ நேரம் சரியில்லை தான் ஃப்ரெண்ட்ஸ். நேர காலம்லாம் நீங்கள் நம்புவீங்களான்னு தெரில, ஆனால் நேரம் சரியில்லை தான். இருந்தாலுமே என்னோட போராட்டம், என்னோட கஷ்டம், நடுராத்திரியில் நான் லைவ் போடுறதால என் பேர் கெட்டு போச்சு, சரிங்களா? ஆனால் அதை நான் கண்டுக்கவே இல்லை. என் மனசாட்சிக்கு தெரியும் நான் எப்படியா பட்டவன்னு சொல்லி. யாருக்கும் ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இருக்கக்கூடிய டெக்னிக்கல் வேலையில் என்னென்ன வழியில் சம்பாதிக்க முடியுமோ சம்பாதிக்கிறேன். ஆனால் நான் நியாயமாக தான் இருக்கிறேன், கரெக்டாக தான் இருக்கேன், அது எனக்கு தெரியும். ஆனால் என்ன நம்பின ஆடியன்ஸ் நிறையா பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நிறைய சேனல்ஸில் போய் என்னை பற்றி தப்பு தப்பாக கமெண்ட் போடுறீங்க. அதை பற்றி நான் கவலைப்பட போகிறதே கிடையாது. நீங்கள் உங்கள் மனசுக்கு தோன்றதை நீங்கள் போடுறீங்க. உங்கள் ஒவ்வொரு ஆளுக்கிட்டையும் ப்ரூவ் பண்ணிட்டு உக்காந்துட்டு இருந்தேன்னா இன்றைக்கி நான் சாப்பிட முடியாது, வாடகை கட்ட முடியாது, என் ரெண்டு குழந்தைங்கள பார்க்க முடியாது, படிக்க வைக்க முடியாது. எதையுமே மைண்டில் ஏற்றிக்க கூடாது. நீங்கள் ஒரு யூடியூபராக இருக்கீங்க அப்படின்னா பண்ணணும். ஒரு பத்து விஷயம் கண்டிப்பாக நான் சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் உங்களால் சம்பாரித்து உங்கள் குடும்பத்தோடு நிம்மதியாக இருக்க முடியும். மொதல் விஷயம், ஃப்ரெண்ட்ஷிப் வந்து வச்சுக்கோங்க. ரொம்ப வந்து ஃபுல்லாக போகாதீங்க. இது நான் ஃப்ரெண்ட்ஷிப்புன்றது வயசானவங்கலேருந்து எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்கேன், சரிங்களா? நம்ம ஏஜுக்கு தகுந்தது அந்த மாதிரிலாம் கிடையாது. அது சின்ன வயசாக இருந்தாலும் சரி, பெரிய வயசாக இருந்தாலும் சரி, வயசானவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கூடயுமே நான் அடிபட்டு வந்துட்டேன். தேவையே கிடையாது. உங்கள் நேரத்தை வேஸ்ட்டு பண்ணி உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் உக்காந்து சொல்லி கொடுத்து பிற்காலத்தை உங்களே வந்து கேவலமாக படுத்திட்டு உங்களுக்கே எல்லா கெடுதலும் செஞ்சுட்டு போவாங்க. அது தேவையே கிடையாது. இந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். பேசுங்க. ஒரு அவார்டு ஃபங்க்ஷன் போகிறீங்களா, ஒரு யூடியூப் மீட்டப் இருக்கா பாருங்கள், ஒரு சோஷியல் மீடியா மீட்டப் இருக்கா பாருங்கள். அதோடு நிப்பாட்டிக்கோங்க. தினசரி ஃபோன் பேசுகிறதோ, தினசரி எப்படி சொல்கிறது, உங்கள் கஷ்டத்தை அவங்கக்கிட்டையும் அவங்க கஷ்டத்தை நீங்களும், இதெல்லாம் தேவையே கிடையாது அப்படின்ற இதனால் பல பிரச்சனைகள் வந்துச்சு. உங்கள் எல்லாருக்கும் தெரியும் நான் யாரை பற்றி சொல்லிகிட்ருக்கேன்னு சொல்லி. எனக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. அது மூலயமா எனக்கு அவங்க வந்து கஷ்டப்படுற நேரத்தில் உதவி பண்ணி திரும்பி அது எல்லாத்தையும் அவங்க வாங்கிக்கிட்டு, அவங்களுக்கு நான் கடவுளுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லது மட்டும்தான் நான் செஞ்சுருக்கேன். இன்னைய வரைக்கும் நான் ப்ரூவ் பண்ண எனக்கு அவசியம் கிடையாது. ஆனால் எனக்கு ஒரு கெடுதல் செஞ்சுருக்காங்க. அந்த கெடுதல் இன்னும் அப்படியே தான் இருக்குது. அந்த கெடுதல் சால்வ் ஆகல. அதுக்கான தண்டனை கடவுள் கொடுத்துட்டு இருக்காரு. அதை நான் பார்க்குறேன், சிரிக்கலை சத்தியமாக. அதை நான் வந்து அவங்க அவங்க சந்தோஷமாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சீரியஸாகவே எனக்கு கெட்டது செஞ்சுட்டாங்க, அவங்க கெடுதல் நினைக்கணும்னு நினைக்கல. இந்த மாதிரி இன்சிடென்ட் நடக்குது. ஸோ அதை நீங்கள் வந்து பாதுகாப்பான முறையில் பயன்படுத்திக்கோங்க. அதே போல் நம்ம சேனல் டெவலப்மெண்ட் வந்து திடீர்னு சேனல் வந்து சரியும், திடீர்னு சேனல் வந்து அப் ஆகும். ஸோ அதனால் யூடியூப்பை நம்பி மட்டுமே சாப்பிட முடியாது. உங்களுக்கான தொழிலோ உங்களுக்கான ஜாபோ கண்டிப்பாக இருக்கணும். இருந்தால் தான் நீங்கள் முன்னேற முடியும். நிறைய பேர் கேட்குறீங்க, அக்கா உங்கள் தாலி எங்கே, தாலி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து இது எல்லாமே தங்கம் தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் மூட்டுட்டேன். இதெல்லாமே நான் ஆஃபீஸ் போகும்போதே நான் போட்டவ தான். அந்த ஃபோட்டோஸ்லாம் ஷேர் பண்ணியிருப்பேன் பாருங்கள். ஸோ என்னோடய கம்பல் எங்கள் ஹஸ்பண்ட்காக நான் வந்து அடமானம் வச்சது. ஸோ அது இதெல்லாம் நான் வரும்போது பார்த்திங்கன்னா இதை ஆன்லைன்லேயே நான் வந்து இது பண்ணி வாங்கிக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த மாதிரி தான் நான் பண்ணி எடுத்துக்கினது. எனக்கு ப்ரொமோஷன் கிடச்சிருக்கு. என்னோடய வேலையை, என்னோடய ஜாபை நான் சின்சியராக செஞ்சேன். எதை பற்றியும் நான் நினைக்கல. எனக்கு ப்ரொமோஷன் கிடச்சி சேலரி ஹைக் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மூலயமா நான் காசுங்களை சேர்த்து அது மூலயமா காசுங்களை சேர்த்து சோஷியல் மீடியாவில் என்னுடைய யூடியூப் சேலரியை விட மானிட்டேஷன் ஒர்க் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஒரு யூடியூப்னா என்னன்னு ஏ டு இசட் எல்லாமே பண்ணி கொடுத்ததால் அது மூலயமாவும் சம்பாரித்து குருவி குருவியாக சேர்ப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி காசை சேர்த்து என் கடனையும் அடைச்சிட்டு வீட்டு பிரச்சனையும் முடிச்சுக்கிட்டு ரொம்ப செலவு பண்ண மாட்டேன். நான் ரொம்ப எக்ஸ்பென்சிவ் பண்ண மாட்டேன். நீங்கள் வீடியோ பார்ப்பீங்க, அதெல்லாம் வந்து எனக்கு இன்னும் ஃப்ரெண்ட்ஸ் கேங் இருக்காங்க. ஸோ நான் இந்த ஃப்ரெண்ட்ஸ் கேங்கை நான் மென்ஷன் பண்ணி வீடியோவில் பேசலை, சரிங்களா? அதையும் சொல்லிடுறேன். இவங்களாம் என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ இவங்க இவங்களும் எனக்கு நிறையா வந்து உதவிகள் பண்ணி என்னை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரதுக்கு இவங்களாமும் ஒரு காரணமாக தான் கண்டிப்பாக இருக்காங்க. என்றைக்கும் நான் அதை விட்டு கொடுக்க மாட்டேன், சரிங்களா? நான் பல அடிபட்டிருக்கேன் இன்னொரு பக்கம், அதை பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணேன். ஸோ கண்டிப்பாக நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நீங்கள் ஒரு விஷயத்த டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள், அதை நோக்கி போங்க, கண்டிப்பாக உங்களால் முடியும். இன்றைக்கி இந்த நகை மூட்டதால் நான் சந்தோஷமாக இருக்கேனா? கிடையாது. எனக்கும் பிரச்சனைகள் இருக்குது, ஆனால் அதை பற்றி நான் சொல்லலை. இனிமேல் என்னுடைய சந்தோஷத்தை மட்டுமே நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இன்கேஸ் நடுவில் என்னால் தாங்க முடியாத துக்கம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஆனால் அது வரைக்கும் நான் சொல்ல மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எதனாலன்னா வேண்டாம், என்னை நானே அசிங்கப்படுத்திக்க விரும்பலை. இப்போ ரெண்டாவது கொஷின், அக்காவுடைய லைஃப்பை கெடுத்துட்டே கெடுத்துட்டு ஓப்பனாக சொன்னால் எங்கள் வீட்டுக்காரர் ஏழு மாதம் விட்டுட்டு போயிட்டாரு. என் அக்கா என் அக்கா குழந்தைங்க சேர்த்து நான் பார்த்துக்கினேன். என் அக்கா வாயாலே இன்னைக்கு என் தங்கச்சி நல்லவ, அவள் லைஃப்பை நான் கெடுத்துட்டேன்னு அவள் சொன்னான், சரிங்களா? இதுக்கு மேலே வந்து எதுவுமே நான் வந்து சொல்லி உங்ககிட்ட எனக்கு விளக்கம் சொல்ல முடியலை. ஏன்னா நாங்கள் லவ் பண்ணவங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, ஓகே. எனக்கு அந்த ஏஜில் தெரியாமல் பண்ணிக்கினது தான் நானே தவிர தெரிஞ்சு நான் பண்ணி எனக்கு தெரிஞ்சு ஒருத்தவங்க லைஃப்பை போய் கெடுக்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. அந்த கொஷின் மட்டும் தயவு செஞ்சு யாரும் போடாதீங்க, சரிங்களா? இதுக்கு எவ்வளோ விளக்கம் சொல்கிறதுன்னு தெரியல. இன்னும் மேற்கொண்டு நிறைய பேசணும் உங்ககிட்ட. நேரம் இருக்கும்போது கண்டிப்பாக வீடியோ பதிவு போடுறேன். பத்திரமா இருங்க, ஹாப்பியாக இருங்க, எல்லாராலையும் சந்தோஷமாக இருக்க முடியும். இன்னும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே மக்கள் தான். ஒருத்தவங்களை பிடிச்சாதான் அவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணல சாதான் ஒன்றுமே கிடையாது. ஒரு வீடியோ உங்களை நோக்கி வருது, ஒரு பட்டன் தொட போகிறீங்க தொட போகிறீங்க, இந்த டச் பண்ணுறீங்க. அந்த டச் பண்ணுறதால ஏன் தெரியுமா பண்ண மாட்டீங்க? அவங்க எங்கே நல்லா இருந்துருவாங்களோ, அச்சோ நம்ம இதை லைக் பண்ணுறதால சப்ஸ்கிரைப் பண்ணுறதால அவங்க சம்பாதிக்கிறாங்க, ஏங்க அந்த பொச்சிருப்பு பொறாம? அப்போ ஒரு வீடியோ பத்தாயிரம் பேர் பார்க்குறாங்க, நூறு பேர் லைக் பண்ணுறாங்கன்னா மீதி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் பேருக்கு பொச்சிருப்பு பொறாம இருக்குது. எதுக்கு? நான்லாம் பார்க்குற எல்லா வீடியோ லைக் பண்ணுறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுறேன், எதுக்கு தெரியுமா? சீரியஸ்லி எல்லாரையும் பண்ணி விடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், கண்ணை முடிக்கிட்டு பண்ணுறேன். அதனால என்ன என்ன நம்ம ஃபோன் என்ன ஸ்டோரேஜாக ரொம்பிட போகுது? யோசிச்சு பாருங்க. இல்லை நம்ம காசு ஏதாவது அழிஞ்சிருப்பதா? அவங்க நல்லா இருந்துட்டு போட்டோமே. ஒரு தைரியமாக மீடியாவில் எல்லாராலையும் வந்துட முடியாது, வெளியே பேச முடியாது, எல்லார் வீட்லேயும் பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. அப்படி வரும்போது அதை நல்லா இருக்கட்டுமே அப்படின்னு நினச்சி பாருங்களேன். இந்த வீடியோக்கு எத்தனை பேர் லைக் பண்ணுறீங்க அப்படின்ற அந்த நல்ல மனப்பான்மை எத்தனை பேருக்கு இருக்குன்னு நான் கண்டிப்பாக பார்க்குறேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.